பணம் கொடுத்து ஏமாந்த ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரியின் புகாரினை சென்னை மாநகர காவல்துறை ஆணையரகம் வாங்க மறுத்தது ஏன் என கேள்வி எழும்பியுள்ளது. சென்னை மாநகர காவல்துறையின் உளவு பிரிவில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சண்முகராஜாவிற்கு வந்த தொலைபேசி அழைப்பில் பேசிய பிரியம் ஜா என்ற நபர் தான் பஜாஜ் பினான்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிவதாகவும் தங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் வழங்க வேண்டும் என்றால் தனக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் அனுப்ப வேண்டும் என கூறியதை நம்பி அவருக்கு எட்டாயிரத்தி இருநூறு ரூபாயினை அனுப்பியுள்ளார். இதனையடுத்து பிரியம் ஜா கூறியபடி கடனும் வரவில்லை, கொடுத்த பணமும் கிடைக்காததால் விரக்தியடைந்த சண்முகராஜா இது தொடர்பாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க முயன்றுள்ளார். இருப்பினும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியின் புகார் மனுவை வாங்காமல் திருப்பி அனுப்பியது சென்னை மாநகர காவல் ஆணையரகம். இது தொடர்பாக நமது வின் தொலைக்காட்சிக்கு சண்முகராஜா அளித்த பேட்டியில் தன்னிடம் பிரியம் ஜா பணத்தை பெற்றுக்கொண்டு லோனும் வாங்கி தரவில்லை, வாங்கிய பணத்தை திருப்பித் தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் இது தொடர்பாக பஜாஜ் நிறுவனத்தில் கேட்டபொழுது இது போன்று எங்கள் நிறுவனத்தில் யாரும் பணம் கேட்க மாட்டோம், இது ஏமாற்று வேலை என்று கூறியதால் சென்னை மாநகர காவல் ஆணையரகத்தில் புகார் அளிக்க வந்ததாகவும், இருப்பினும் ஓய்வு பெற்ற அதிகாரியான தன்னுடைய புகார் மனுவை வாங்காத காவல்துறை பொதுமக்களின் புகாருக்கு எவ்வாறு தீர்வு காண்ப போகிறது என்று வேதனை தெரிவித்தார்.
என் பேர் ஜி கே என் சண்முகராஜா. காவல்துறையில் முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றேன். இப்போ வந்து நான் ரெண்டு சனி ஞாயிறு ரெண்டு நாளில் அந்த ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய பஜாஜ் ஃபைனான்ஸ், பஜாஜ் ஃபைனான்ஸ் சர்வீஸ் என்றதில் நம்பி ஃபைனான்ஸ் நல்ல கம்பெனி ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்பி ஆன்லைனில் எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போட்டேன். ஆனால் பணம் வரவே இல்லை, இப்போ லோனும் வரவே இல்லை. அவங்களுக்கு போட்டால் பாதியில் போனும் எடுக்கலை. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி திங்கட்கிழமை ஒர்க்கிங் டேன்னு சொல்லிட்டு ரெகுஜா டவர்ஸ் அதில் வந்து மூணாவது மாடியில் வந்து விசாரித்தால், இது எங்கள் கம்பெனியே இல்லை, நீங்கள் ஏமாந்துட்டீங்க, ஒரு புகார் கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி புகார் கொடுத்தேன். சரி, சைபர் கிரைமுக்கு போய் புகார் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்தேன். இங்கே கேட்டால் இங்கே புகார் கொடுக்க முடியாதுங்க, நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்கன்றாங்க. ஸ்டேஷன் போனால் அவ்வளோவா நல்லதாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் சைபர் கிரைமில் தான் விசாரிக்கணும். ப்ரெஸ் மீடியாவில் தகவல் கொடுத்து எல்லோரும் உஷாராக இருங்க. யாரும் இந்த பஜாஜ் ஃபைனான்ஸை நம்பி ஆன்லைனில் ஏமாறாதீங்க. நான் ஏமாந்துட்டேன். அவனுடைய ஃபோட்டோலாம் இருக்குது, வந்திருக்கு. அதனால தான் நம்பிக்கையில் நான் அனுப்பிச்சேன். அவன் ஃபோட்டோவை காமிக்கிறேன், நான் அனுப்பின பணத்தையும் காமிக்கிறேன்.